100 மடங்கு ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். ஆதியாகமம் 26:12 ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கு கோராகிலே தங்கியிருக்கிறார். அது அவர்களுக்கு அந்நிய தேசம். ஈசாக்கு அந்நிய தேசத்திலே விதைக்கிறார். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தினால் அந்த வருடத்தில் ஈசாக்கு 100 மடங்கு பலன் அடைந்தான். ஈசாக்கு சொந்த நிலம் இல்லை. அவன் பெலிஸ்தியரின் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அவருடைய நிலத்தில் விதை விதைத்தான். நமக்கு சொந்த நிலம் இல்லாவிட்டாலும் நாம் விதை விதைக்கலாம், சும்மா இருக்கக்கூடாது. ஈசாக்கை போல நாமும் பிறருடைய நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அதிலே விதை விதைக்க வேண்டும். நாம் செய்கிற வேலையில் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். அது விவசாயமாயிருந்தாலும் ஊழியமாயிருந்தாலும் போதகமாயிருந்தாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.